بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் தொடர்பான விசேட அமர்வுகள் என்ற மகுடத்தின் கீழ் தொடராக ரமதான் தொடர்பான சில அம்சங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் கடைசியாக நடைபெற்ற வகுப்பில் ரமதான் மாதத்துடைய சிறப்பு தொடர்பாக இடம்பெறக்கூடிய சில முக்கியமான தகவல்களையும் ரமதான் நோன்பினுடைய சிறப்பு தொடர்பாக வரக்கூடிய சில தகவல்களையும் உங்களுக்கு நாங்கள் கூறினோம். அந்த அடிப்படையிலே ரமதான் மாதத்திலே அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நாளும் சுவனத்தை அலங்கரிப்பதாகவும் அதே நேரத்தில் ஷைத்தான்களுக்கு விலங்கிடுவதாகவும் அதே போன்று ரமதான் மாதத்துடைய கடைசி இரவை அடைகின்ற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மித் உம்மத்தினருக்கு அல்லாஹு தஆலா மன்னிப்பை வழங்குவதாகவும் நாங்கள் பார்த்தோம். அதே போன்று இன்னொரு அம்சத்தையும், அதாவது ரமதானுடைய நோன்புடைய சிறப்பு சம்பந்தமாகவும் சில தகவல்களை உங்களுக்கு கூறினோம். ரமதான் நோன்பை பொறுத்த மட்டிலே அல்லாஹு தாலா எல்லா உம்மத்தினர்களுக்கும் கடமையாக்கிய ஒரு நோன்பு என்றும், இந்த ரமதான் நோன்பை பொறுத்த மட்டிலே எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அது காரணமாக அமைகிறது என்பதற்கான ஆதாரங்களையும், அதே போன்று ரமதானுடைய நோன்புடைய கூலியை அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா தான் வழங்குவதாக பொறுப்பேற்றிருக்கின்றான் என்பதற்கான ஆதாரங்களையும், ஏன் ஏனைய இபாதத்துகளுக்கு மத்தியில் நோன்புக்கு மாத்திரம் இப்படியான விசேஷமான பொறுப்பேற்பு இருக்கிறது என்பதற்கான காரணத்தையும் உங்களுக்கு நாங்கள் அந்த வகுப்பின் போது தெளிவுபடுத்தினோம். இன்றைய வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் ரமதான் நோன்பினுடைய இன்னும் சில சிறப்புகளை குறிப்பிட்டுவிட்டு அடுத்த தலைப்புக்கு செல்லலாம் என்று நினைக்கிறேன். அந்த அடிப்படையிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ரமதான் நோன்பை பொறுத்த மட்டிலே மறுமை நாளிலே எவர்களெல்லாம் அதனை நோட்கின்றார்களோ அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யக்கூடியதாக, அதாவது ஷஃபாத் செய்யக்கூடியதாக வரும் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது நோன்பினுடைய சிறப்புகளில் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் நோட்கின்ற நோன்புகள் மறுமை நாளிலே எங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்வதற்காக வேண்டி வரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதனை பின்வரக்கூடிய ஹதீஸிலே எங்களால் அவதானிக்கலாம். இந்த ஹதீஸ் அஹமது எனக்கூடிய கிரந்தத்திலே அப்துல்லாஹ் இப்னு அம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களை தொட்டும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அஸ்ஸியாமு வல் குர்ஆனு யஷ்ஃபஆனி லில் அப்தி யௌமல் கியாமா. அதாவது நோன்பும் குர்ஆனும் ஒரு அடியானுக்காக வேண்டி மறுமை நாளிலே சிஃபார்ஸ் செய்யக்கூடியவைகளாக வரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தியினுடைய ஆரம்பத்திலே இரண்டு விடயங்கள் மறுமை நாளிலே அடியார்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்வதற்காக வேண்டி சிஃபாரிசு செய்வதற்காக வேண்டி வரும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதில் முதலாவது விடயம் நோன்பு, இரண்டாவது விடயம் அல் குர்ஆன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸுடைய தொடரிலே நோன்பு எவ்வாறு எங்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்யும், அதே போன்று அல் குர்ஆன் எவ்வாறு எங்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்யும் என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அந்த அடிப்படையிலே நோன்பு எவ்வாறு பரிந்துரை செய்யும் என்று சொன்னால், ஐ ரப், அல்லாஹு தாலாவை விழித்து சொல்லும், என்னுடைய ரப்பே, மனஅதுஹு தஆம வஷஹ்வத ஃபஷஃபிஅனி ஃபீஹி. நோன்பு சொல்லும், என்னுடைய ரப்பே, இந்த மனிதனை, இந்த அடியானை சாப்பிடுவதை விட்டும் நான் தடுத்தேன், அதே போன்று அவனுடைய இச்சைகளை நிறைவேற்றுவதை விட்டும் நான் தடுத்தேன். எனவே அவன் விடயத்திலே நான் செய்கின்ற என்னுடைய ஷஃபாஅத்தை, என்னுடைய பரிந்துரையை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நோன்பு மன்றாடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இப்ப நோன்பு அல்லாஹ்விடத்திலே சொல்லும், இந்த மனிதன் உலகத்திலே சாப்பிடுவதை விட்டும் குடிப்பதை விட்டும் நான் தடுத்து கொண்டிருந்தேன். அவன் சாப்பிடாமல் குடிக்காமல் இருந்தான் என்னை நோற்றிருக்கும் காலமெல்லாம். அதே மாதிரி அவனுடைய இச்சைகளை அவன் நிறைவேற்றாமல் நான் தடுத்து கொண்டிருந்தேன். அதனால இவனுடைய விடயத்திலே நான் செய்கின்ற இந்த ஷஃபாஅத்தை, என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்ளன்னு சொல்லி நோன்பு மன்றாடி கொண்டிருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று அல் குர்ஆனை பொறுத்த மட்டும் அதுவும் கூட அல்லாஹு தாலாவை விழித்து கூறும், மனஅத்துஹு நௌம பில்லைல் ஃபஷஃபஅனி ஃபீஹி. அதாவது இந்த மனிதனை பொறுத்த மட்டிலே இந்த அடியான் இரவு நேரத்திலே தூங்குவதை விட்டு நான் தடுத்தேன். இந்த அடியான் என்னை இரவு நேரத்திலே ஓதிக்கொண்டிருந்தான், தன்னுடைய தூக்கத்தை கூட ஒதுக்கிவிட்டு என்னை ஓதிக்கொண்டிருந்த காரணத்தினால் இவன் விடயத்திலே நான் செய்கின்ற ஷஃபாஅத்தை நீ ஏற்றுக்கொள் என்று சொல்லி குர்ஆன் சொல்லும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் நோட்கின்ற நோன்புகள், நாங்கள் ஓதுகின்ற குர்ஆன் ஓதுதல்கள், இவைகளெல்லாம் வீணாக போகக்கூடியவைகள் அல்ல. மாற்றமாக ஆஹிராவிலே ஒரு அற்பமான ஒரு நன்மை கிடைப்பதாக இருந்தாலும் அது ஒரு பெரிய பாக்கியமாக கருதக்கூடிய அந்த சந்தர்ப்பம். ஒவ்வொருவரும் யா நஃப்சி, என்னுடைய ஆத்மாவே, என்னுடைய ஆத்மாவே என்று தன்னை பற்றி சிந்திக்கின்ற அந்த நேரத்திலே எங்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்வதற்காக வேண்டி இந்த இரண்டும் வரும் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த நேரத்திலே அது ஒரு பெருமதியான ஒன்றாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகம் கிடையாது. ஒவ்வொருவரும் தனக்கு என்ன நடக்கப் போகிறது, தான் செய்கின்ற அமல்கள் விடயத்திலே அணு அணுவாக விசாரிக்கப்பட இருக்கின்றோம் என்ற ஒரு நிலைமையிலே ஒவ்வொருவரும் இருக்கின்ற நேரத்திலே தன்னுடைய முடிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த சந்தர்ப்பத்திலே இது மாதிரியாக குர்ஆன், அதே மாதிரி நோன்பு, இவைகள் வந்து அல்லாஹ்விடத்திலே சிபார்சு செய்து எங்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்து அந்த இக்கட்டான நிலைமையிலிருந்து எங்களை காப்பாற்றி விடும் என்று சொன்னால் நிச்சயமாக புத்தியுள்ளவர்கள், நல்ல சந்தர்ப்பத்தை நல்ல முறையிலே விளங்கி பயன்படுத்தக்கூடியவர்கள் இந்த துனியாவிலே இந்த இரண்டையும் அதிகமாக பேணி நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிகமாக நோன்பு பிடிப்பார்கள், அதிகமாக குர்ஆன் ஓதுவார்கள். அவர் ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் இந்த இரண்டும் ஆஹிராவிலே கை கொடுக்க கூடியவைகள் என்றது தெரியும் என்ற அடிப்படையிலே நிச்சயமாக இது விடயத்திலே நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்ப இது நோன்பினுடைய சிறப்பை உணர்த்தக்கூடிய ஒரு செய்தி என்றதை நாங்கள் நல்ல முறையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நோன்பு கண்டு பல்வேறுபட்ட சிறப்புகள் காணப்படுகின்றன. அந்த சிறப்புகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கண்டுகொள்வதாக இருந்தால் இலகுவாக கண்டுகொள்ள முடியாது. அதற்கு நாங்கள் செய்ய வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், நோன்புடைய காலத்திலே எந்த வகையான ஆதாபுகளை, எந்த வகையான ஒழுக்கங்களை பேணி நடக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கின்றதோ அந்த வகையான ஒழுக்கங்களை பேணி நடந்தால்தான் நோன்பினுடைய சிறப்புகளை எங்களால் கண்டுகொள்ள முடியும். அப்படி இல்லாமல் வழக்கார் என்ற அடிப்படையில், வளமை என்ற அடிப்படையில் நாங்கள் அது விடயத்திலே கவனம் செலுத்தாமல் பொடுபோக்காக நோன்பு நோட்போம் என்று சொன்னால் அப்படியானவர்களுக்கு ஒரு காலமும் நோன்புடைய சிறப்பு விளங்கவே மாட்டாது. இப்ப நோன்புடைய சிறப்பு யாருக்கு விளங்கும் என்றால் நோன்புடைய ஆதாபுகளை, ஒழுக்க விழுமியங்களை பேணி நடக்கக்கூடியவர்களுக்குத்தான் நோன்புடைய சிறப்பு விளங்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் நோட்கின்ற நோன்பு விடயத்திலே மிகவும் கவனமாக நாங்கள் இருக்க வேண்டும்.
கரிசனையாக இருக்க வேண்டும். அதிலே பொறுப்போடு எதிர்பார்ப்போடு கூலியை பெற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நாங்கள் எங்களுடைய நோன்புகளை நோக்க வேண்டும். நோன்புக்கென்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் இட்ட வரையறைகளை பேணி நடக்க வேண்டும். அதே மாதிரி நோன்புடைய காலங்களில் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தௌபா செய்து எங்களுடைய பாவங்களுக்குரிய மன்னிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் இந்த தலைப்பு தொடர்பாக உங்களுக்கு சொல்ல விரும்பிய நசீஹத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ரமதான் நோன்பினுடைய சட்டம் தொடர்பாக சில அம்சங்களை எங்களுக்கு கூறியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இமாம் அவர்கள் கூறுகிறார்கள், ரமதான் நோன்பை பொறுத்த மட்டிலே இன்ன சியாம ரமதான அஹது அர்கானில் இஸ்லாம், அதாவது ரமதானுடைய நோன்பை பொறுத்த மட்டிலே அது இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் தூண்களிலே ஒரு தூணாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே மார்க்கம் கெட்டு நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய மார்க்கம் நிறுத்தப்பட்டு நிலைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அம்சங்களில் மிக முக்கியமான ஒரு அம்சமாக நோன்பு இருக்கிறது என்று சொல்லி இமாம் அவர்கள் சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா நோன்பு தொடர்பாக சூரா பக்கராவிலே கூறக்கூடிய ஆயத்தை குறிப்பிடுகிறார்கள். அதுதான் யா ஐயுஹல்லதீன ஆமனு, விஸ்வாசம் கொண்டவர்களே, குத்திப அலைக்குமுஸ் சியாமு, உங்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டு விட்டது, கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன், உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது எப்படி நோன்பு விதியாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கின்றது, நீங்கள் தக்வாதாரிகளாக ஆகும் பொருட்டு என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற அந்த வசனத்தை இமாம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இது நோன்பானது விதியாக்கப்பட்ட கடமையாக்கப்பட்ட ஒன்று என்பதற்குரிய ஆதாரமாக இருக்கிறது. அதுபோன்ற ஹதீஸ்களை எடுத்து பார்த்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களிலே நோன்பை சுட்டிக்காட்டி அது எங்கள் மீது கடமையாக்கப்பட்ட ஒன்று என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படியான ஹதீஸ்களில் எங்க அனைவருக்கும் தெரிந்த ஒரு ஹதீஸ் தான் புனியல் இஸ்லாமு அலா ஹம்ஸ், இந்த இஸ்லாம் மார்க்கம் ஐந்து விடயங்கள் மீது கட்டப்பட்டிருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு முதலாவதாக ஷஹாதாவை சொல்கிறார்கள். அல்லாஹுவை கொண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டும் சாட்சி சொல்வதை குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது தொழுகையை நிலைநாட்டுவதை குறிப்பிடுகிறார்கள். மூன்றாவது ஜகாத்தை கொடுப்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். நான்காவதாக சில ரிவாயத்துகளிலே ஹஜ்ஜை குறிப்பிட்டு ஐந்தாவதாக ரமதான் நோன்பை சொல்கிறார்கள். வேறு சில ரிவாயத்தில், அதாவது முஸ்லீம்லே வரக்கூடிய ரிவாயத்திலே நான்காவதாக நோன்பை குறிப்பிட்டுவிட்டு ஐந்தாவதாக ஹஜ்ஜை கூறுகிறார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களிலே இந்த இஸ்லாம் மார்க்கம் ஐந்து விடயங்களிலே கட்டப்பட்டிருப்பதாகவும் அதில் ஒன்றாக நபி அவர்கள் நோன்பையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதை எங்களால் அவதானிக்கலாம். இது நோன்பு கட்டாயமாக்கப்பட்ட விதியாக்கப்பட்ட ஒரு இபாதத் என்பதை எங்களுக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்திலே முஸ்லிம்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் அனைவருமே ஏகோபித்த கருத்து என்னன்னு சொன்னால், இந்த நோன்பு ஃபர்தாக்கப்பட்ட ஒரு இபாதத்து, அது முஸ்லிம்கள் அனைவருமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொண்ட ஒரு அம்சம். இந்த இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு அம்சமாகவும் இந்த நோன்பு விதியாக்கப்பட்டது இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் இஸ்லாத்திலே இருந்து கொண்டு எனக்கு நோன்பு கடமை என்று தெரியாது என்று யாருக்கும் சொல்ல முடியாது. மாற்றமாக இந்த தீனிலே எவர்களெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு இபாதத்து தான் நோன்பு என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி யாராவது ஒருவர் நோன்பை மறுப்பார் என்று சொன்னால், நோன்பு வாஜிபான ஒரு இபாதத் என்பதை மறுப்பார் என்று சொன்னால் அவர் காஃபிராக கருதப்படுவார். அந்த மனிதரிடத்திலே தௌபா செய்யுமாறு கேட்க வேண்டும். அதாவது நோன்பை மறுத்ததுக்காக வேண்டி அவரிடத்திலே தௌபா செய்யுமாறு கேட்க வேண்டும். அவர் தௌபா செய்து நோன்பு வாஜிப் என்பதை ஏற்றுக்கொள்வார் என்று சொன்னால் அவரை அவருடைய பாட்டிலே விட்டுவிட வேண்டும். அப்படி அவர் தௌபா செய்யவில்லை என்று சொன்னால் அவர் காஃபிராக கொல்லப்பட வேண்டும். அவர் காஃபிராக முர்த்ததாக கொல்லப்படுவார். இதுதான் நோன்பை மறுத்தவருடைய சட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு மனிதர் நோன்பை மறுத்து காஃபிரா தௌபா செய்யுமாறு கேட்கப்பட்டு அவர் தௌபாவும் செய்யவில்லை என்று சொன்னால் காஃபிராக அவர் கொலை செய்யப்படுவார் என்றால் அவருக்கு ஜனாசாவுடைய ஒரு முஸ்லிமான ஒரு மையத்துக்குரிய ஜனாசாவுடைய கடமைகள் எதுவும் நிறைவேற்றப்பட மாட்டாது. அவருக்கு குளிப்பாட்டப்பட மாட்டாது, அவருக்கு கஃனிடப்பட மாட்டாது, அவருக்காக வேண்டி தொழுகை நடாத்தப்பட மாட்டாது. காரணம் என்னன்னு சொன்னால் அவர் அதாவது நோன்பை மறுத்ததனால காஃபிராகி மரணிக்க கொல்லப்பட்டதனால தான் இப்படியான ஒரு சட்டம் அவருக்கு சொல்லப்படுகிறது. அப்ப குளிப்பாட்டாமல் கஃனிடாமல் அதே நேரத்தில் அவருக்கு தொழுகை நடாத்தாமல் அவருக்காக வேண்டி ரஹ்மத்தை வேண்டி பிரார்த்தனை எதுவும் செய்யாமல் அதே நேரத்திலே முஸ்லீம்களுடைய மையவாடியிலே அவரை அடக்கம் செய்யக்கூடாது. அவருக்குரிய தண்டனைகள் உலகத்தில் உள்ள வெளிப்படையான மேற்கொள்ள வேண்டிய விடயங்கள்ல ஒன்றுதான் என்னது, அவரை முஸ்லிமான முஸ்லிமான மக்கள் அடக்கம் செய்யக்கூடிய க மையவாடியிலே அவரை அடக்கம் செய்யக்கூடாது. மாற்றமாக ஊரை விட்டும் தூரமான ஒரு இடத்திலே ஒரு குழியை தோண்டி புதைக்க வேண்டும். தூரமான ஒரு இடத்திலே குழியை தோண்டி புதைக்க வேண்டும். காரணம் என்னன்னு சொன்னால் அவரை முஸ்லிம்களுடைய மையவாடியில அடக்காமல் சும்மா விட்டுவிட முடியாது. காரணம் அந்த வாடை அது மக்களுக்கு தீங்கிழைக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் அவருடைய குடும்பத்தினர்கள் அதை பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள் என்ற ஒரு அடிப்படையில ஊரை விட்டும் தூரமான ஒரு இடத்திலே ஒரு குழியை தோண்டி புதைத்து விட வேண்டும் என்று இப்னு உசைமின் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு நோன்புனுடைய விடயத்திலே உருக்கமான சட்டங்களை எங்களுடைய உலமாக்கள் தந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த நோன்பு என்பது இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகள் ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நோன்பை பொறுத்த மட்டுமே ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு கடமையாக்கப்பட்ட ஒரு இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஒன்பது வருடங்கள் நோன்பு நோற்றார்கள். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு கடமையாக்கப்பட்டது. நபி அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே ஒன்பது வருடங்கள் நோன்பு நோற்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நோன்பை பொறுத்த மட்டிலே இந்த உம்மத்துக்கு ஒரே அடியாக கடமையாக்கப்படவில்லை. இஸ்லாத்திலே சில விடயங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் சில சட்டத்திட்டங்களை மார்க்கம் ஒரே அடியாக சமூகத்துக்கு கடமையாக்காமல் படிப்படியாக கட்டங்கட்டமாகத்தான் கடமையாக்கி இருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். அதற்கு மிகவும் சிறந்த உதாரணமாக சாராயம் ஹராமாக்கப்பட்டதை உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்திலே சாராயத்தை பற்றி அல்லாஹு தாலா கூறும்போது அதிலே நலவுகளும் இருக்கின்றன, கெடுதிகளும் இருக்கின்றன. ஆனால் நலவை விட கெடுதிகள் அதிகம் என்றுதான் ஆரம்பத்திலே சட்டம் வந்தது. அதற்கு பிறகு இரண்டாவது கட்டமாக தொழுகையுடைய நேரத்தில் யாரும் சாராயம் குடிக்க வேண்டாம், மற்ற நேரங்களில் குடித்தாலும் தொழுகையுடைய நேரத்திலே குடிக்க வேண்டாம் என்று ஒரு சட்டம் வந்தது. அந்த சட்டம் வந்த உடனே தொழுகையுடைய நேரங்கள்ல நெருக்கமாக வரக்கூடிய ரெண்டு தொழுகைகளுக்கு இடைகள்ல மக்கள் யாருமே சாராயம் குடிக்கவில்லை. நீளமான நேரங்கள்ல மாத்திரம்தான் குடித்தார்கள். அதுக்கப்புறம் மூன்றாவது அல்லாஹு தாலா இறக்குகிறான், சாராயத்தை பொறுத்த மட்டும் ஹராமாக்கப்பட்ட ஒன்று, யாருமே அதனை குடிக்க கூடாது என்ற ஒரு சட்டம் இறங்கினுடனே முழுமையாக அனைவரும் சாராயம் அருந்துவதை தவிர்ந்து கொண்டார்கள். அப்ப இப்படி மார்க்கத்திலே சில சட்டத்திட்டங்கள் படிப்படியாகத்தான் ஹராம் என்ற ஒரு நிலையை ஆக்கியது, ஹராமாக்கப்பட்ட படிப்படியாகத்தான். அது மாதிரி இந்த நோன்பை பொறுத்த மட்டிலே மார்க்கத்திலே ஒரே அடியாக மார்க்கம் நீங்கள் நோன்பு பிடிங்கள் என்று சொல்லவில்லை. மாற்றமாக அதிலேயும் கூட இரண்டு கட்டங்கள் இருக்கின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே முதலாவது கட்டம் என்னன்னு சொன்னால், ஆரம்ப காலத்திலே ரமதானுடைய நோன்பு எப்படி இருந்ததுன்னு சொன்னால், விரும்பியவர்கள் நோன்பு பிடிக்கலாம், விரும்பியவர்கள் நோன்பு பிடிக்காமல் அதுக்கு பதிலாக உணவளிக்கலாம், இப்படியான ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டத்தை அல்லாஹு தாலா வழங்குகின்ற நேரத்துல அந்த சமூகத்தை பார்த்து அல்லாஹ் சொன்ன சட்டம் என்னன்னு சொன்னால், உங்களுக்கு விரும்பினால் நோன்பு பிடிக்கலாம், விரும்பினால் என்ன செய்யலாம், நோன்புக்கு பதிலாக உணவளிக்கலாம், ஆனாலும் நோன்பு பிடிப்பது சிறந்தது என்ற ஒரு என்ற மாதிரியான ஒரு சட்டத்தை தான் ஆரம்பத்திலே அல்லாஹு தாலா இந்த ரமதானுடைய நோன்பு விடயத்திலே வழங்கியிருந்தான். அதற்கு பிறகு அல்லாஹு தாலா அடுத்த சட்டத்தை இறக்குகிறான். இந்த ரம அந்த நோன்பை பொறுத்த மட்டும் எந்தவித தெரிவு சுதந்திரமும் இல்லாமல் சக்தி உள்ளவர்கள் பிடித்தே ஆக வேண்டும், அவர்கள் சக்தியோடும் பிடிக்காமல் இருக்க முடியாது என்று சொல்லி இரண்டாவது கட்ட சட்டத்தை அல்லாஹு தாலா இறக்குகிறான். அப்ப ஆரம்ப காலத்துல இந்த நோன்பை பொறுத்த மட்டும் விரும்பினால் பிடிக்கலாம், விரும்பினா பிடிக்காமல் இருக்கலாம், அதுக்கு பதிலாக உணவளிக்கலாம் என்று இருந்தது.
அதற்கு பிறகு கட்டாயம் சக்தியுள்ள ஒவ்வொருவரும் இந்த நோன்பை பிடித்தே ஆக வேண்டும் என்று சொல்லி இரண்டாவது கட்ட சட்டத்தை அல்லாஹ் தாலா இறக்கினான். இதற்கு என்ன ஆதாரம்? புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களிலே சலமத் இப்னுல் அக்வா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி தான் இதற்கு ஆதாரம். ஆரம்பத்திலே அல்லாஹு தாலா குர்ஆனில் இறக்கின ஒரு விஷயம்தான் வஅலல்லதீன யுதீகூனஹு ஃபித்யத்துன் தஆமு மிஸ்கீன். அதாவது எவர்களுக்கெல்லாம் சக்தி இருக்கிறதோ சக்தியுள்ளவர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் நோன்பு பிடிக்காமல் இருப்பதை விரும்புவார்கள் என்று சொன்னால் அந்த நோன்புக்காக வேண்டி ஒரு மிஸ்கீனுக்கு உணவளிக்கட்டும் என்ற சட்டம் தான் ஆரம்ப காலத்திலே இருந்தது. அதற்கு பிறகு அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹ்ர ஃபல்யசும்ஹு, உங்களில் எவர்களெல்லாம் அம்மாதத்தை அடைந்து கொள்கிறார்களோ, சக்தியுள்ள நிலையிலே அந்த மாதத்தை அடைந்து கொள்கிறார்களோ அவர்கள் நோன்பு நோக்கட்டும் என்று அல்லாஹு தாலா இரண்டாவதாக ஆயத்தை இறக்கினான். அந்த ஆயத்து இறங்கினதுக்கு பிறகு எல்லோரும் சக்தியுள்ள எல்லோரும் நோன்பு நோற்றை ஆக வேண்டும் என்ற சட்டம் விதியாக்கப்பட்டது என்று சொல்லி சலமத் இப்னுல் அக்வா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே இந்த செய்தியை அவதானிக்கின்ற நேரத்தில் அதாவது ரமதானுடைய நோன்பு ரெண்டு கட்டங்களாக எமக்கு கடமையாக்கப்பட்டது என்பதை எங்களால் அவதானிக்கலாம். முதலாவது விரும்பினால் நோன்பு பிடிக்கலாம், விரும்பினால் உணவளிக்கலாம். இரண்டாவதாக கட்டாயம் சக்தியுள்ள ஒவ்வொருவர் நோன்பு நோக்க வேண்டும் என்ற சட்டம் கடமையாக்கப்பட்டது என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், வலா யஜிபு ஸௌமு ஹத்தா யஸ்புத துஹூலு ஷஹர். அதாவது நோன்பை பொறுத்த மட்டிலே அது வாஜிபாக மாட்டாது. எதுவரைக்கும் வாஜிபாக மாட்டாதுன்னு சொன்னால் ரமதானுடைய மாதம் நுழைகின்ற வரைக்கும் நோன்பு வாஜிபாக மாட்டாது என்று சொல்லி இமாம் அவர்கள் சொல்கிறார்கள். இதனை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ரமதான் மாதம் வராமல் எங்களுக்கு ரமதானுடைய நோன்பை ஆரம்பிக்க முடியாது என்றத நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த செய்தியை பாருங்கள், புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. லா யதகத்தமன்ன அஹதுக்கும் ரமதான பிஸௌமி யௌமின் அவ் யௌமைன். நபி அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் ரமதானுடைய நோன்பை முற்படுத்த வேண்டாம். ஒரு நாளை கொண்டு அல்லது இரண்டு நாட்களை கொண்டு ரமதான் வருவதற்கு முன்னர் என்ன செய்ய வேண்டாம், ரமதானுடைய நோன்பை முற்படுத்த வேண்டாம். அது அதாவது நபி அவர்கள் இதில் என்ன சொல்ல வருகிறார்கள் சொன்னால், ரமதான் வந்தால்தான் ரமதானுடைய நோன்பை நீங்கள் நோட்க வேண்டும். அப்படி இல்லாமல் ரமதான் வருவதற்கு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் இருக்க நீங்கள் எந்த நோன்பையும் நோட்க வேண்டாம் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டார். இல்லா அன் யகூன ரஜுலுன் கான யசூமு ஸௌமஹு ஃபல் யசும் ஸாலிகல் யௌம். யாராவது ஒரு மனிதர் வளமையாக சுன்னத்தான நோன்புகளை நோட்கக்கூடிய ஒரு மனிதராக இருப்பார் என்றால் அந்த மனிதர் ஷஅபான் மாதத்துடைய கடைசி நேரத்தை அடைகிற நேரத்தில் அவருடைய சுன்னத்தான நோன்பை நோக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும் என்றால் அவருக்கு நோற்றுக்கொள்ளலாம். அது இல்லாம யாரும் ரமதானை அடைவதற்கு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் இருக்க நோன்பு நோட்க வேண்டாம் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து உலமாக்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னால், ரமதான் நோன்பை பொறுத்த மட்டிலே அது உறுதியானால் மாத்திரம்தான் எங்களுக்கு பிடிக்கலாம். அவர் ரமதானை அடைவதற்கு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் இருக்க எந்த நோன்பை நாங்கள் பிடிக்க கூடாது. இந்த ஹதீஸ் தொடர்பான ஒரு விளக்கத்தை ரமதான் வருவதற்கு முன்னர் நான் நடத்திய வகுப்புலையும் கூட உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். எனவே அந்த அடிப்படையிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் நோன்பு எங்களுக்கு மத்தியிலே வந்துவிட்டது என்பதை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது என்று சொன்னால், அதற்கு ரெண்டு வழிகளை மார்க்கம் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றது. அதிலே முதலாவது வழி என்னன்னு சொன்னால் பிறையை காண்பது. பிறையை காண்பது ரமதான் நோன்பு எங்களுக்கு வந்துவிட்டது என்பதற்கான ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் அல்லாஹு தாலா கூறும்போது கூறுகிறான், ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்ஷஹர ஃபல்யசும்ஹு, உங்கள் எவர்களெல்லாம் அம்மாதத்தை அடைந்து கொள்கிறார்களோ அவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் என்று சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறியிருக்கிறார்கள். அதே போன்று நபி அவர்கள் கூறுகிறார்கள், இதா ரஅய்துமுல் ஹிலால ஃபஸூமு, நீங்கள் பிறையை காண்பீர்கள் என்று சொன்னால் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களிலே பதிவாயிருக்கிறது. ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் நோன்பு நுழைந்து விட்டது என்பதற்கு முதலாவது எங்களுக்குரிய அடையாளம் என்னன்னு சொன்னால் அந்த மாதத்துடைய பிறையை காண்பது என்பதை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரமதானுடைய பிறையை காண்கின்ற விடயத்தை பொறுத்த மட்டிலே ஒவ்வொருவரும் கண்டே ஆக வேண்டும் என்ற ஒரு சட்டம் கிடையாது. ஒரு ஊரிலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் கண்ணால பார்த்துத்தான் நோன்பு நோக்க வேண்டும் என்ற ஒரு சட்டம் கிடையாது. மாற்றமாக மார்க்கத்திலே சாட்சி கூறுவதற்கு தகுதியானவர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் காண்பார் என்று சொன்னாலும் கூட அவருடைய அவர் கண்டதை வைத்து எல்லோருக்கும் நோன்பு விதியாக்கப்படுது என்று சொல்லி ஒரு சட்டம் இருக்கிறது என்றதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ரமதானுடைய பிறையை பொறுத்த மட்டும் எல்லோரும் கண்ணால பார்க்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மாற்றமாக மார்க்கத்திலே யாருடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்படியான ஒரு மனிதர் கண்டுவிட்டு வந்து நான் கண்டேன் என்று அவர் சொல்லுவார் என்று சொன்னால், அவர் உறுதிப்படுத்தப்படும் என்று சொன்னால் அவருடைய அந்த சாட்சியை வைத்து அனைவருக்கும் நோன்பு நோக்க முடியும் என்ற ஒரு அம்சத்தையும் நாங்கள் இதிலே புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒருவர் தான் பிறை கண்டதாக வந்து சொல்லுவார் என்று சொன்னால் அந்த மனிதரை பொறுத்த மட்டிலே அவருக்கு சில தகுதிகளை மார்க்கம் இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. அந்த அடிப்படையிலே முதலாவது என்னென்றால் அந்த மனிதன் பருவ வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும்.
பிறை கண்டதாக சொல்லக்கூடிய மனிதர் பருவ வயதை அடைந்தவராகவும் நல்ல புத்தி சுயாதீனம் உள்ளவராகவும் அதே நேரத்திலே முஸ்லீமானவராகவும் அதே நேரத்திலே அமானிதம் விடயத்திலே நம்பிக்கை உடையவராகவும் அதே நேரத்தில் தெளிவான பார்வையுடையவராகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி இப்னு உசைமின் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். இப்படியான பண்புகளை உடையவர் வந்து நான் பிறை கண்டேன் என்று சொன்னால்தான் அவருடைய அந்த சாட்சியை ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சிறியவர்களை பொறுத்த மட்டிலே அவர்களுடைய சாட்சி ஏற்றுக்கொள்ள முடியாது. பருவ வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப சிறியவர்கள் நான் பிறை கண்டேன் என்று சொன்னால் அவருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்னன்னு சொன்னால் அவருடைய வார்த்தை உண்மையிலே உறுதியான ஒரு வார்த்தை கிடையாது, தெளிவான ஒரு விளப்பம் உள்ளவர்களாக சிறியவர்கள் அல்ல. அதனால மார்க்க விடயங்கள்ல நிறைய அம்சங்கள்ல சிறியவர்களுடைய பேச்சுக்களை, சிறியவருடைய சாட்சிகளை மார்க்கம் ஏற்றுக்கொள்ளாமல் விட்டிருக்கிறது. இப்ப வியாபார நடவடிக்கைகளை கூட மார்க்கம் மேற்கொள்கின்ற நேரத்திலே சிறியவர்களை கொண்டு மேற்கொள்வதை மார்க்கம் தடுக்கின்றது. காரணம் என்னன்னா சிறியவர்களுக்கு அது சம்பந்தப்பட்ட விவரம் தெரியாது, அவர் அதனுடைய அதனுடைய நோக்கங்கள் அதை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்ற அம்சங்கள் தெரியாது. அதனால வியாபார நடவடிக்கையில் ஈடுபடக்கூடியவர்கள் கூட நல்ல பெரிய வயதை அடைந்தவர்களா இருக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு நிபந்தனை கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பிறையுடைய விடயத்திலேயும் சிறியவர்களாக இருந்தால் அவருடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று அவர்கள் விவரம் அறியாதவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மாதிரி புத்தி சுயாதீனமற்றவர்கள், அதாவது பைத்தியக்காரர்கள், அவர்கள் வந்து நாங்கள் பிறையை கண்டோம் என்று சொன்னாலும் கூட அவர்களுடைய சாட்சியும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே நேரத்திலே ஒரு காபிர் வந்து நான் பிறையை கண்டேன், உதாரணமா முஸ்லிம்கள் பிறை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எந்த ஒரு முஸ்லிமும் பிறையை காணவில்லை. ஆனா அந்த முஸ்லிம்களோட இருந்த ஒரு காபிர் வந்து நான் பிறையை கண்டேன் என்று சொன்னால் அவருடைய சாட்சியும் கூட ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்றதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை கண்டதாக யாராவது ஒருவர் சொன்னால் இந்த விடயங்கள் அனைத்தையும் அவர்கள் இருப்பதாக இருப்பதா இருக்கிறதா இல்லையா என்று விசாரிப்பார்கள். அதுக்கு ஆதாரமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறியக்கூடிய இந்த செய்தியை பாருங்கள். ஒரு கிராமப்புற அரபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருகிறார். வந்து சொல்கிறார், நான் பிறையை கண்டேன், அதாவது ரமதானுடைய பிறையை நான் கண்டேன் என்று சொல்லி கிராமப்புற ஒரு அரபி வந்து நபி அவரிடத்திலே கூறுகிறார்கள். அப்போது நபி அவர்கள் அந்த அரபியிடத்திலே கேட்கக்கூடிய முதலாவது கேள்வி, அத்தஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், நீ அல்லாஹுவை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை என்று நீ சாட்சி சொல்கிறாயா? முதலாவது நபி அவர்கள் விசாரிக்கிறாங்க. அவர் வந்து சொல்லக்கூடியவர் முஸ்லிமா காபிரா என்றதை நபி அவர்கள் விசாரிக்கிறார்கள். இதை வைத்து தான் உலமாக்கள் சொல்கிறார்கள், பிறை கண்டதாக ஒருவர் சொல்கிறார் என்றால் அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும், காபிராக இருந்தால் எடுக்கக்கூடாது. ஏன்னா காபிர்ல அமானிதன் கிடையாது, அவர் தீனோட விளையாடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்ப இது மாதிரி பல அம்சங்களை அடிப்படையாக வைத்துத்தான் காபிரான ஒருவர் பிறை கண்டதாக சொன்னால் அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நபி அவர்கள் அந்த கிராமப்புற அரபி இடத்திலே கேட்கிறார்கள், நீ லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை கொண்டு சாட்சி சொல்கிறாயான்னு சொல்லி கேட்ட நேரத்திலே அவர் ஆம் என்று சொல்கிறார்கள். அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுபடியும் திருப்பி கேட்கிறார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நீ சாட்சி சொல்கிறாயான்னு சொல்லி இரண்டாவதாக கேட்கிறார்கள். அப்போதும் அவர் ஆம் என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அறிவி அவர்களை அழைத்து மக்களுக்கு நாளை நோன்பு நோக்குமாறு கட்டளையிடுகிறார்கள். எனவே இது மாதிரியான செய்திகளை வைத்துத்தான் உலமாக்கள் பிறை காணக்கூடியவர்கள் இப்படியான நிலைமையிலே இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கக்கூடிய வகுப்புகளில் இது தொடர்பான மேலதிகமான தகவல்களை பார்ப்போம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.